அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரங்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார வசதியை பொறுத்தவரை சுமாரானதாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைய பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதால் உறவினர்களுடன் பேசும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதால தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு விற்பனை நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்ப்பதை விடவும் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்தில் சற்று சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தா மூன்று ஐந்து. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருப்பதால சாதாரணமாக பேசினாலுமே மற்றவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு மல்லு கட்டுவாங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருப்பதால வீட்டை பழுது பார்த்து அழகு பார்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மின்சார சாதனங்களை வாங்குவீங்க. புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. வேலை இடத்துல சிறப்புடன் நீங்க பணியாற்றி பாராட்டு பெறுவீங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய யுக்திகளை நீங்க புகுத்துவீங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. காதலின் விருப்பத்தை நிறைவேற்ற கடுமையாக நீங்க போராடுவீங்க. சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு எதிரானவர்கள் மனம் மாறி உதவி செய்ய முன் வருவாங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருப்பதால ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக நடக்கும். குழந்தைகளால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். கேது பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக நடந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் சனி, சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. வாய்க்கு ருசியாக உணவு கிடைக்கக்கூடியதாக, வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. சொன்ன சொல்ல நீங்கள் காப்பாற்றுவீங்க. ஆனாலும் தேவையற்ற வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெயரும் புகழும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வியாபாரம் வளர்ச்சி பெருகக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடியதாகவும் இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கூடுதல் பணி காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே செய்து முடிக்கக்கூடியதாகும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு மனோதிடம் கூடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில உங்களுக்கு பகைவர்களால ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். சக மாணவர்களுடன் நல்லுறவு காணப்படலாம். மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்த வேலைகளை சிறப்பாக செய்து முடித்து நல்ல பெயர் பெறுவீங்க. அதே நேரத்துல கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். மாணவர்கள் கவனத்தை சிதற விடாமல் மிகவும் கவனமாக படிப்பது நல்லது. சக மாணவர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்கள் எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கக்கூடியதாகவும், சக ஊழியர்கள் உங்களை விமர்சித்தாலும் அனுசரித்து போவாங்க. கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புது தெம்பு உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புத்தி தெளிவு ஏற்படும். அதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல உங்களுடைய ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலமாவதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. மாணவர்கள் தங்களுடைய க கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை பெற முடியும். புதிய பெண்கள் தொடர்பு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டியது நல்லது. பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உடன் இருப்பவர்களுடன் இருந்து வந்த எதிர்ப்புக்கு உங்களுக்கு பண உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் ஆதாயமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிக்கக்கூடியதாகவும், வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுற்றுலா பயணங்களின் மூலம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. அவசியமற்ற அலைச்சல் உங்களுக்கு தரக்கூடியதாகும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன அமைதி உண்டாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் உறுதியான முடிவு நீங்கள் எடுப்பீங்க. வாக்கு வன்மையினால் உங்களுடைய காரிய வெற்றி உண்டாகலாம். எதிர்பார்த்த திடீர் செலவுகள் உண்டாகலாம். அடுத்தவர் கூறுவதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படும் ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய வே வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு பொறுப்புகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடவுள் பக்தி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் முழு கவனமுடன் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கும். கடன் விவகாரங்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நல்லவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை நீங்கள் குறித்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகளுடைய வருகையால் உங்களுக்கு உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக நீங்கள் செல்ல வேணும். சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்பட்டு என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்கள் கட்டளைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இடுபடியான உங்களுக்கு அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உதவிகரமாக புதிய ஒரு நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் நீங்கள் இழப்பை தவிர்க்கலாமல் இருப்பது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிக்க அவசரம் காட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நிதானமும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட வேண்டியது நல்லது.
உங்களின் சிறந்த இந்த அல்லது செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாகும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகளை நீங்கள் முடிக்க முடியும். பணியிடத்தில் ஏற்ற தாழ்வுகளுக்கு மத்தியில் சில முக்கியமான பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. தொழில் மற்றும் வணிகத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். வேலை தொடர்பாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. வணிகத்தை முன்னேற்றுவதில் நண்பருடைய பங்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.